வணக்கம் மகளே. சென்னை புழல் காந்தி ரோடு 2வது தெருவை சேர்ந்தவர்தான் திவ்யா, வயது 30. இவர் புழல் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரில் கூறியிருப்பது என்னவென்றால், நான் மேற்கண்ட வீட்டில் வாடகைக்கு குடியிருந்து வருகிறேன். எனக்கு 9 வயதில் மகனும் 5 வயதில் தேஜஸ்வினி என்ற மகளும் உள்ளனர். நான் வியாசர்பாடி அருகில் உள்ள சாஸ்திரி நகரில் குடியிருந்தேன். அப்போது அதே பகுதியை சேர்ந்த விஜயகாந்த் என்பவரை கடந்த 2013ஆம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டேன். எனக்கும் என் கணவரான விஜயகாந்துக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்துவிட்டோம். அதன் பிறகு நான் வியாசர்பாடியில் உள்ள அம்மா வீட்டில் 2 குழந்தைகளுடன் வசித்து வந்தேன். இதையடுத்து பெரம்பலூரில் உள்ள ஒரு ட்ரஸ்டில் சமையல் வேலைக்கு சென்றேன். அப்போது அங்கு வேலை செய்த குரோம்பேட்டையை சேர்ந்த சீனிவாசன் என்பவர் என்னை காதலிப்பதாக கூறினார். நானும் அவரை காதலித்தேன். எனக்கு விவாகரத்து ஆகாததால் நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளாமல் திருவள்ளூரில் வீடு வாடகைக்கு எடுத்து என் பிள்ளைகளுடன் வசித்து வந்தோம். அப்போது என்னையும் என் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்வதாக கூறிய சீனிவாசன் நாளடைவில் என் மீது சந்தேகப்பட்டு என்னை அடிக்க ஆரம்பித்தார். நானும் சில காலம் பொறுத்து கொண்டேன். அதன் பிறகு என் பிள்ளைகளையும் அவர் அடிக்க ஆரம்பித்தார். அதனால் என் மகனை மேல் மருவத்தூரில் உள்ள ஒரு ட்ரஸ்டில் சேர்த்து விட்டேன். அவன் அங்கிருந்தபடி 4ஆம் வகுப்பு படித்து வந்தான். என் மகள் தேஜஸ்வினியை மட்டும் என்னுடன் வைத்து கொண்டேன். அப்போது என் மகள் சீனிவாசனை பார்த்து மிகவும் பயப்படுவாள். என்னிடம் பலமுறை சீனிவாசன் அப்பா தன்னை அடிப்பதாகவும் சொல்வாள். நான் சீனிவாசனிடம் அது தொடர்பாக சண்டையும் போட்டிருக்கின்றேன். மேலும் என் பிள்ளைகளின் நலன் கருதி அவரை பிரிந்து மீண்டும் அம்மா வீட்டுக்கு சென்றேன். அப்போது என்னை பிரிந்து மிகவும் கஷ்டப்படுவதாக சீனிவாசன் கூறினார். மேலும் இனிமேல் உன்னையும் குழந்தைகளையும் நன்றாக கவனித்துக் கொள்கிறேன் என்று எனக்கு சத்தியம் செய்து கொடுத்தார் சீனிவாசன். அதை நம்பிய நான் சீனிவாசனுடன் வாழ்ந்து வந்தேன். புழல் காந்தி ரோடு 2வது தெருவில் வாடகைக்கு வீடெடுத்து சீனிவாசன், நான், தேஜஸ்வினியுடன் கடந்த 2 மாதங்களாக தங்கியிருந்தேன். நானும் சீனிவாசனும் வேலைக்கு சென்று விடுவோம் என்பதால் தேஜஸ்வினியை எதிர் வீட்டில் குடியிருக்கும் பெண் ஒருவரிடம் கவனித்துக் கொள்ளும்படி கூறிவிட்டு அதற்கு மாதம் 2500 ரூபாயும் கொடுப்பேன். கடந்த 2 வாரத்துக்கு முன்பு என் மகனை விடுமுறையில் வீட்டுக்கு அழைத்து வந்தேன். அதனால் கடந்த 2 வாரமாக என் மகள் தேஜஸ்வினியை வீட்டில் விட்டுவிட்டு கீழ் வீட்டில் உள்ள ஹவுஸ் ஓனரான ரெஜினாவிடம் பார்த்து கொள்ளும்படி சொல்லிவிட்டு செல்வேன். அதேபோல கடந்த 22/4/2024 தேதி காலை 7:30 மணியளவில் நான் எப்போதும் போல வேலைக்கு தயாராகி கொண்டிருந்தேன். அப்போது என்னுடன் வேலைக்கு வரும் சீனிவாசன் தனக்கு உடல்நிலை சரியில்லை என்று கூறி வேலைக்கு வரவில்லை. அதனால் நான் என் மகளை கீழ் வீட்டில் உள்ள ஹவுஸ் ஓனரான ரெஜினாவிடம் பார்த்து கொள்ளும்படி கூறிவிட்டு வேலைக்கு சென்றேன். காலை சுமார் 8:30 மணிக்கு வீட்டின் ஓனரான ரெஜினா எனக்கு ஃபோன் செய்து, உன்னுடைய மகளை சீனிவாசன் கட்டாயப்படுத்தி வீட்டுக்கு அழைத்துச் சென்று விட்டார் என கூறினார். அதற்கு நான் அவளை அங்கே விட வேண்டாம், உங்கள் வீட்டிலேயே வைத்துக் கொள்ளுங்கள், நான் வரும் வரை பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறினேன். அவர்கள் மீண்டும் எனக்கு ஃபோன் செய்து, அவள் மேலே உங்களுடைய வீட்டில் சாப்பிட்டு கொண்டு டிவி பார்த்து கொண்டிருக்கிறாள், சீனிவாசன் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறியதாக தெரிவித்தார்கள். பிறகு சுமார் 10 மணி அளவில் ரெஜினா எனக்கு ஃபோன் செய்து, தேஜஸ்வினி மயக்கம் போட்டு விழுந்ததால் சீனிவாசன் அவளை தூக்கிட்டு மருத்துவமனைக்கு செல்வதாக தெரிவித்தார்கள். நான் உடனே புறப்பட்டு புழலில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு சென்றேன். அப்போது மருத்துவர்கள் தேஜஸ்வினி விழுந்து விட்டதாக கூறினார். உடனே நான் சீனிவாசனை தேடிய போது அவர் அங்கு இல்லை, எஸ்கேப் ஆகிவிட்டார். எனவே என் மகள் இறப்பில் எனக்கு சந்தேகம் உள்ளது. எனது மகளை ஏதாவது செய்திருப்பான் என தோன்றுகிறது.
ஆகவே என் மகளின் இறப்புக்கு தக்க நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என அந்த புகார் மனுவில் அவர் குறிப்பிட்டிருந்தார். இது குறித்து இன்ஸ்பெக்டரான ராஜா சிங் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தார். இது குறித்து புழல் போலீசார் கூறுகையில், சிறுமியின் அண்ணனிடம் விசாரித்த போது சம்பவத்தன்று தன்னுடைய தங்கையை அழைத்து கொண்டு சீனிவாசன் குளியலறைக்குள் சென்றார். அப்போது தங்கையின் அழுகை குரல் மட்டுமே எனக்கு கேட்டது. சிறிது நேரத்திலேயே தண்ணீர் தொட்டிக்குள் விழுந்து தேஜஸ்வினி மயங்கிவிட்டதாக கூறியபடி வெளியே சீனிவாசன் வந்தார். மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது தங்கச்சி பாப்பா இறந்து விட்டதாக டாக்டர்கள் சொன்னார்கள் என தெரிவித்திருக்கிறார். அதனால் சீனிவாசனிடம் விசாரிக்க முடிவு செய்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். இந்த நிலையில்தான் நேற்று காலையே சீனிவாசனையும் போலீசார் சுற்றி வளைத்து கைதும் செய்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் சிறுமியின் பிரேத பரிசோதனை அறிக்கைக்காகவும் காத்திருக்கிறோம் எனவும் போலீசார்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.